ஹாய், நான் தேவா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து திண்டிவனம் பகுதியிலேருந்து இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். எப்போவுமே நான் சொல்லுவேன், சிறு சேமிப்பு சிறந்த குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சேமிக்கிற சிறந் சின்ன சின்ன சேவிங்ஸு உங்கள் குடும்பத்தை சேவிங்ஸில் வைக்கும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி சின்ன சின்ன அமௌண்ட்டு சேவ் பண்ணுங்கள். உங்கள் தேவைக்கு அதிகமான இருக்கிற பணத்தை சேவ் பண்ணுங்கள். உங்கள் கிட்ஸுக்கு, உங்கள் முக்கியமானவங்களுக்கு, அவங்களுக்கு ஒரு டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேவ் பண்ணுறது சொல்லிக் கொடுங்க. நீங்கள் வந்து சொல்லி கொடுத்தா தான் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இந்த காலத்தில் மொபைல் யூஸ் பண்ணாத கிட்ஸு கிடையாது. நீங்களே புரிஞ்சுப்பீங்க நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம budget தாக்கலை பற்றி பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஜனவரி மாதம் budget தாக்கல் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட்டு வந்து ஆல்மோஸ்ட் எயிட் பர்சன்டேஜ் கீழே ஃபால் ஆகிடுச்சு. ஆயிரம் பாயிண்ட் எட்நூறு பாயிண்ட் கிட்ட டவுன்ஃபாலில் இருக்குது. கடந்த பத்து வருஷமாக budget தாக்கல் பண்ணுற ஒரு ஒரு வருஷமும் இதே ஏழு பர்சன்டேஜ், எட்டு பர்சன்டேஜ், அறநூறு பாயிண்ட்டு, எட்நூறு பாயிண்ட்டு, எழுநூறு பாயிண்ட் அது மாதிரி வந்து டவுன்ஃபால் ஆகிருக்கு. ஓகேவா? நிஃப்டி வந்து இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்து இதெல்லாம் நீங்கள் பா பார்த்து உங்களுக்கு க ஒரு வேளை தெரிஞ்சிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்பிக்கையான ஒருத்தவங்கள வச்சுக்கோங்க. அவங்க நிறைய ஷேர் பண்ணுறாங்க, யூடியூப்பில் நிறைய வீடியோ ஷேர் பண்ணுறாங்க. உங்களுக்கு எது கிளாரிஃபையாக இருக்கோ அதை வந்து நீங்கள் அவங்கள சேவ் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது வந்து என்னுடைய பர்சனல் சஜஷன். நான் வந்து நிறைய எனக்கு எனக்கு நம்பிக்கையானவங்கள நானும் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஷேர் மார்க்கெட்டில் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. ஆனால் நான் நிறைய ப்ராஃபிட் பார்த்துருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு வந்து நிறைய படிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஜீரோ அறிவு இருந்தாலே போதும், மொபைல் யூஸ் பண்ணாலே போதும். ஓகேவா? ஒரு பொருளை வாங்கி விற்கிற மாதிரி தான். குறையிறப்ப வாங்குகிறோம், விக் அதிகமாக போகிறப்ப விற்கிறோம். உங்களுக்கே தெரியும் எந்த பொருள் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அன்றாட பயன்படுத்துகிற பொருள் வந்து குறையுதுன்னா நாளைக்கு அது அதிகமாக போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அவ்வளோதான் சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட் ஐடியா இது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நீங்கள் ஷேர் நிறைய பிக் பண்ணலாம். இன் ஏன்னா இப்போ வந்து டவுன்ஃபாலில் இருக்குது, நிறைய ஷேர் இருக்குது, நானும் வாங்கியிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து கேஷ் அது தேவைக்கு அதிகமாக இருக்கிற கேஷை மட்டும் இதில் பிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆவரேஜ் சேலரி வாங்குறவங்க தான் இருப்பீங்க. ஏன்னா நானும் ஆவரேஜ் சேலரி வாங்குறவன் தான், எனக்கு தெரியும். அதனால் வந்து மாதம் மாதம் உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ சேமித்து வைங்க. ஓகேவா? நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்குங்க, உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் தரும். இப்போ இந்த லாஸ்ட் ஒன் மந்த் கேண்டில் பாருங்கள். லாஸ்ட் ஒன் மந்த் கேண்டில் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் ஹையான பாயிண்ட் போயிருக்கு. வந்து ஒன்பது பதினஞ்சு. ஓகேவா? ம் சரி. ம் இப்போ budget தாக்கல் பண்ணதுக்கப்புறம், budget தாக்கிறதுக்கு முன்னாடியே வந்து டவுன்ஃபாலில் தான் இருந்துச்சு ஷேர் மார்க்கெட்டு. budget தாக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டவுன்ஃபாலில் தான் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து ஏ இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க, இதோ பாருங்கள், இது வந்து அப்பர் சர்க்கியூட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை வந்து சாங் சாரி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வந்து அப்பர் சர்க்கியூட்டில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அனாலிசிஸ் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க தேவையில்ல, உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து இந்த இந்த சர்க்கியூட் எடுப்பாங்க. இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். திங்கக்கிழமை வந்து எப்படியும் ஷேர் மார்க்கெட் எப்போவுமே அப்பர் சர்க்கியூட்டில் தான் இருக்கும். திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் எந்த ஷேருமே நீங்கள் வாங்கக்கூடாது, அதை நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு ஷேரை வாங்குறீங்க அப்படின்னா மதியம் வந்து பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் அந்த ஷேர் வாங்கவே கூடாது. இப்போவும் சொ எப்போவுமே சொல்கிறேன், ஒரு ஷேரை வாங்குறீங்க அப்படின்னா மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு ஷேரை வாங்கவே கூடாது. அதுக்கப்புறம் தான் வாங்கணும், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது நீங்கள் கண்டிப்பாக எப்போவுமே மனசில் வச்சுக்கணும். அவ காசு இருக்குன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு நிறைய டைம் வாங்கியிருப்போம், சேல் பண்ணியிருப்போம், லாஸில் ஆகிருக்கும். அதனால் அதை நீங்கள் மனசில் வச்சு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுவா போயிருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு பாயிண்ட் எவ்வளோ இருக்குன்னா இருபத்தி மூணாயிரம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது வந்து ஹையில் இருக்குன்னு ஹையில் இருக்கப்ப நான் அந்த பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ஷேர் மார்க்கெட் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு அப்படி தான் இருந்துச்சு. ஓகேங்களா, இந்த இடம் தான் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட எட்நூறு பாயிண்ட்டு கிட்ட வந்து இந்த வருஷமும் ஃபால் ஆகிருக்கு ஷேர் மார்க்கெட்டு பட்ஜெட் தாக்குனதுக்கப்புறம். இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை தான் தெரியும் என்ன ஸ்ட்ராட்டஜி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு அது கொஞ்சம் தெரியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். காசு வந்து நிறைய ஷேர் குறைஞ்சிருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் அதான் சொல்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்ஜெட் வந்து பட்ஜெட் யார் தாக்கல் செஞ்சால் என்ன, தாக்கல் செய்யலாம் என்ன, நம்மளுக்கு ஷேர் குறையுது, நம்ம காசை போடுறோம், அதிகமான பொருள் விற்கிறோம், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான். பணக்காரங்க மேலும் மேலும் பணக்காரங்கிறாங்கன்னா அவங்க பிஸ்னஸ் பண்ணியோ ஷேர் மா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகுறாங்க. அவங்க பிஸ்னஸ் பண்ணி பணத்தை வீட்டு அலமேரில் எடுத்து போய் சேவ் பண்ணியோ, அப்படி இல்லைனா பேங்க் பேலன்ஸ் சேவ் பண்ணியோலாம் கண்டிப்பாக ஆகலை, வட்டிக்கு விட்டுலாம் ஆகலை. ஓகேவா? ஷேர் மார்க்கெட்டில் போட்டு தான் அவங்க பணக்காரன் மேலும் பணக்காரன் ஆகிறாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது நம்ம வில்லேஜில் இருக்கோன்றதுனால சின்ன சின்ன பிளேஸுங்களாம் தெரியாது. அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க சேவிங்ஸ்ன்றது. இது நீங்கள் படிக்கணும். பெரிய பெரிய பணக்காரங்களாம் எப்படி பணக்காரன் ஆகுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சு ஷேர் ப சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அது வந்து உங்கள் ஃப்யூச்சரை நல்லபடியாக சேர்க்குன்றது என்னுடைய கருத்து. நானும் பண்ணுறேன். Thank you. உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா திருப்பி கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதனா ஷேரை பற்றி தெரியணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.